ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறோன்னா மேங்கோ ஜாம் தான் செய்ய போகிறேன். 2 மேங்கோ எடுத்திருக்கேன். இதை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தோலெல்லாம் நீக்கிட்டு அந்த பல்ப் எடுத்துகிட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மேங்கோ சீசன் வந்தால் நம்ம இதெல்லாம் செஞ்சுக்கலாம். கட் பண்ணி எடுத்துடலாம். வாணலியில் அரைச்ச விழுது சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு ஸ்பூன் அளவு வாட்டர் சேர்த்துக்கோங்க. இந்த மிக்சி ஜாரை அலம்பி விட்டுடலாம். 2 மேங்கோ எடுத்தேன். இதில் வந்து ஒரு 3/4 கப்பு வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்துருக்கேன், ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், ஆஃப் லெமனை சேர்த்துருவோம். இது வந்து உங்களுக்கு கெடாமல் இருக்கும் 1 மந்த்து கூட. இதில் நீங்கள் ஆப்பிள் பனானா சேர்த்து செஞ்சோம்னா மிக்சட் ஃப்ரூட் ஜாமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது மாதிரி கூட செய்யலாம். நம்ம நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகணும். அது கொஞ்சம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், அடிபாகம் வந்து ஒட்டாமல் வருது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆறின பிறகு கண்டெய்னரில் போட்டு வச்சிடலாம். பாருங்கள், இப்படி எடுத்து நம்ம வச்சோம்னா எப்படி இருக்கணும் ஜாம். ப்ரெட்டில் வந்து ஸ்மியர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பட்டர் கூட தடவிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம 1 மந்த்து கூட நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. கண்டெய்னரில் போட்டு வச்சாச்சு. இது வந்து ஒரு 1 மந்த்துக்கு சூப்பராக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.